மாயத் தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள் அல்லது திமுக கூட்டணியிலே ஒரு சலசலப்பை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். இதற்கெல்லாம் கலங்கக்கூடிய அல்லது அஞ்சக்கூடிய நிலையில் திமுகவோ திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளோ இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பாஜக கூட்டணியில் அல்லது அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே இடம்பெற்றிருந்த கட்சிகளே இப்போது வெளியில் இருக்கின்றன. அவர்களையே இவர்களால் வளைத்து போட முடியவில்லை, இன்னும் கூட்டணிக்குள் இணைக்க முடியவில்லை. மிகவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பாட்டாளி மக்கள் கட்சி இதே கூட்டணியில் இருந்த கட்சி, தேமுதிக இதே கூட்டணியில் இருந்த கட்சி. அமித்ஷா அவர்கள் தேர்தல் கூட்டணி தொடர்பாக இரண்டாவது முறை தமிழகத்திற்கு வந்துவிட்டார். ஆனால் உள்துறை அமைச்சர் என்கிற முறையில், பாஜகவின் மூத்த தலைவர் என்கிற முறையில், கூட்டணியில் மிக முக்கியமான